அதுக்கு மேலே எங்களுக்கு வெக்க வெக்கமா வருது?
எனக்கு பயமா இருக்கு. பயமா இருக்கா? தோட்டுக்கடை ஓரத்திலே.
ரோட்டுக்கடை ஓரத்திலே. அடியா என்ன?
எனக்கு வெக்கமா இருக்கு வர்றதுக்கு.
ஐயே,
வாடா. ஏய், இப்ப பொம்பளை வேஷம் போட்டுக்க பொழந்துருவேன் பாத்துக்க. என்னது மசுரா? ஒண்ணும் இல்ல.
ரோட்டு கடை ஓரத்திலே ரோட்டு ஒன்றாக கொழுந்து ஒன்றாக.
ரோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாகி தோடு ரெண்டாகி தோடு மூணாக.
ரோட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்றாக தோடு ஒன்றாக தோடு ஒன்றாக வாங்க கை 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 கை.
பூ கடை ஓரத்திலே பூ ஒன்னாக பூ ரெண்டாக பூ மூணாக.
பூக்கடை ஓரத்திலே பூ ஒன்றாக வா.
புடிச்சிட்டோமா இல்லையா?
ஐயய்ய, ஒன்றும் தெரியலையாடி.
ஒண்ணும் தெரியலையா?
ஒண்ணு முன்னாடி வந்து பலார குழி பணியார குழி மாதிரி தான் தெரியுது, மற்றது ஒன்றும் தெரியல.
ஏய், பொழந்துருவாங்க.
தொழிலுக்கு நல்லா இருக்கு.
ஓ வேட்டுக்கு என்ன கிடக்குதோ அதான் அப்படி இதுக்குள்ளேயும் கிடக்கு. இதே வேணுமா? பூ கடை ஓரத்திலே.
பூக்கடை ஓரத்திலே பூ ஒன்றாக பூ.
மாமா, நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
ஏமா என்ன எங்க வர்றீங்க?
நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? ஏ, எனக்கு பைபாஸுக்கு போறதெல்லாம் இப்ப பயம் இல்லை. இங்க இருந்து அங்கன போறதான் பயமா இருக்குது.
ஏன் அப்படி?
கூட்டமெல்லாம் ஏன் கூட்டமாச்சு, அப்படித்தானே இருக்கும். புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லையா? எது வாத்தாடி ஒழிச்சிட்டாண்டா.
எந்த தண்டி?
மசூர்ல விளங்கு நாடகம். எத்த தண்டியா?
ஆ ஆ ஆ
இதெல்லாம் டூப்ளிகேட்டு. இதெல்லாம் ஒரிஜினலா இருந்தா நேரம் ஏனப்பட்டி கொடிப்பட்டி அரசம்பட்டி மூணே நேரம் விலைக்கு வாங்கியிருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆஹா அது ஆ
இதுக்குள்ளே திரியிறதுக்கு. ஆமா, நாங்களாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
எங்க வரீங்க?
நாங்களாம் காட்ட போறோம், காட்டுக்கு போறோம் போறோம் அப்படின்னு நம்ம இது வலிக்குமோ மாதிரி
என்னத்த காட்டுக்கு? ஆ
நாங்களாம் நந்தவனத்துக்கு போறோம்.
ஆ ஆ
அதனால நான் வந்துட்டேன். என் தோழி எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் கூப்பிடணும். இதெல்லாம் முறைக்கிற பார்த்தா தொண்டை நானும் வாங்கக்கூடாதுங்கிறது. அதனால என் தோழிகளை கூப்பிடுவோமா? அடே
ஏய் இங்க வாடி, எங்கடி போற?
அடியே
வாடிய கருத்த புள்ளே
சொல்லுடி, எங்க போறேன்?
எங்கடி போற? நீ ரொம்ப வேகமா கூட்டிட்டு நீ பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்க.
ஆமா ஆமா கூப்பிட்டேன்.
சரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நீ இருக்க மாதிரி நான் இருந்தேனா?
ஏன்டி சலிப்பா சொல்ற?
உனக்கு இருக்க மாதிரி எனக்கு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
இருந்துச்சுன்னா? ஏய் என்னடி சொல்ற?
இல்லடி, இந்த ஊரே விலைக்கு வாங்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ போதுமா?
அப்போ பத்தாதா?
பத்தாத?
எனக்கு போதும் அதெல்லாம்.
போதுமா?
ஒண்ணு இல்ல 3 ஊர் இருக்குது, 3 ஊரே விலைக்கு வாங்கிருவேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, முன்ன இருந்ததுக்கு ஏன்டி இப்ப ரொம்ப இழைச்சு போயிட்டியே?
அது என்ன பண்றது?
ஏய்,
அது இல்லடி, மைக்கை சரி பண்றேன்.
அது கை இருக்குல்ல.
அதுல மேல வச்சு எடுத்து அடிச்சிடாம
அது எப்படி இல்ல, மண்ட மைக்ல பேசி பேசி பழக்கம்ல, அதே தான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு வர வர.
அப்படியா? சரி, ஒரு சில விஷயம் கேட்கலாமா?
என்ன கேள்ற கேள்வி நல்லா கேளு, நாக்க பிடிக்க கூடாது.
கேட்கவா? உன் மேனி இவ்வளவு பல்ல பல்லப்பா இருக்கே, என்ன சோப்படி போடுற?
பண்ணி பீய போட்டு தேய்க்கிறேன்.
ஏய்
வண்டி மூத்திரத்தை
சீ கருமம், அதையா போடுற?
ஆமாண்டி.
போடி. சரி, உன் கூந்தல் இவ்ளோ நீளமா இருக்கு, என்ன சாம்படி போடுற?
இதுவா?
ம், ஏது அது என்ன?
இது வந்து இது மனுஷன் பீ,
இது வந்து இது என்னது?
மனுஷனோட பீடி.
எனக்கு வேணுமே வேணாம். உனக்கு ஒரு கும்பிடு, உன்னோட ஷாம்புக்கு ஒரு கும்பிடு.
என் மூஞ்சி எப்படி இருக்கு பாத்தியா?
ஆமா, அதைத்தான் கேட்டேன். ம், சரி,
இது ஒண்ணும் இல்ல, அது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள மூத்திரம் முட்டு முட்டு வாங்கி வந்து தேய்க்கிறேன்.
கருமா,
ஆமா, முடிஞ்சிடும், டோட்டல் அவுட்.
எனக்கு தலை குளிக்கிற ஆசையே போச்சு. போடி எங்கிட்டு.
ஆமாண்டி, நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
எங்க போறோம்?
நந்தவனத்துக்கு போறோம்.
ஆமா, சரி, ஆமா.
நம்ம வந்துட்டோம். அம்மாவை கூப்பிட்டுருவோமா? மா.
ஏய், அப்படி கூப்பிடலாமா?
அப்புறம் எப்படி கூப்பிடணும்?
இப்படி நீ கூப்பிட்டா அம்மா வந்தாலும் சப்புன்னு அடிப்பாங்க.
தெலுங்காயி மறந்துட்டு.
ஏலேல குயிலே இளமலர் ஆலோலம் பாடும் அன்னமே குயிலே, வடாத வாழ குருத்து எமானே வந்தேனே தேடித்தானே. சின்ன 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 ஏலேல குயிலே இளமலர் ஆலோலம் பாடும் அன்னமே குயிலே.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிசை, தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு, தெம்மாங்கு பாட்டு படிச்சு என் ராசா, கும்முனு பூத்து குலுங்குது ரோசா, தெம்மாங்கு பாட்டு படிச்சு என் ராசா, கும்முனு பூத்து குலுங்குது ரோசா, காண குயிலே விளையாடும் மயிலே, தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே, உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு சமயம், ஏ குயிலே ஏல வர வெயிலே, அலோல பாடும் அன்னக்கிளி குயிலே,
ஓஹோ ஓஹோ ஆமா ஆஹா. நானே வந்தேன் நானே.
உன்னை எண்ணி கண்ணு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே, உங்களைத்தான் கண்ணு புட்டா உள்ளுக்குள் ஏங்கும் பதம் கொஞ்சம் புரிக்க உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும், புரிக்க உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும், காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, மழை இருக்கு ஒரு யோகம் இருக்கு, விட்டதொரு தொட்டதொரு ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு, ஏ குயிலே ஏல வர வெயிலே, அலோல பாடும் அன்னமே குயிலே, படாத வாழ குறுத்து எம்மானே வந்தேனே தேடித்தானே, சிஞ்சன்னா கடை சின்ன கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை சின்ன கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை சின்ன கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை சின்ன கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா.
ஆஹா ஆஹா.
எப்படி நிக்கிறாங்க பாருங்க.
தெலுங்காயி எப்படி தீர்மானம்? நல்ல தீர்மானம்ல. நக்கடி நக்கடி சிஞ்சி நக்கடி.
நீயும் உன் பேர் என்ன?
நானே தான். என் பேரா? என் பேரு கூ சியா. யாரா பேரை சொல்ல கூட சியா குஷ்பு.
பூவா
குஷ்புவா?
ஆமா,
அத இப்படி குஷ்புவா இருக்கியா?
அப்படியே ஊதிட்டு
அது பெரிய குஷ்பு, இது சின்ன குஷ்பு.
அழகு நாள் அழகு, என்ன அழகு, என்ன அழகு! பெண்ணிற்கு பெண்ணே பேரழகிகள் பேர் அழகியா இருக்காளே.
அவ்வளவுதான். பேர் வச்சவ கேட்டாங்கன்னா செத்துருவாங்க. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே குஷ்பு நீங்க எப்படி பாத்தீங்க?
என்னன்னு எப்படி பாத்தியே?
இப்படியே ஒல்லியா இருந்தேன். இப்ப மாறி எப்படி வந்திருக்கேன்னு.
அப்படி என்னடி காரணம்? இந்த 8 வருஷமா நீ என்ன சாப்பிட்ட? குஷ்பு இட்லிவா சாப்பிட்டியா?
பிய தின்னேன்.
அதனால எப்படி இருக்குது?
அப்புறம் எதை சாப்பிட்டேன்னு
ஏண்டி வந்ததுல இருந்து உன் வாயில அப்படியே வந்துகிட்டே இருக்கேன், என்ன காரணம்?
பூ
அதனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன்.
ஒருவேளை இனம் காண மாறி போயிட்டியா?
மாறி போகல, அதனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன்.
ஆனா அழகுனா அழகு, இப்படி அழகா இருக்க பத்தியா?
என் மண்டை அழகை பார்க்கும் போதும், என் தொண்டை அழகை பார்க்கும் போதும், ஏன்
பாக்குறப்ப ஏ
புடவை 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 அழகா
எப்படி இருக்குன்னு நான் கேட்க வந்தேன். தப்பா எது கேட்பனா?
இந்த புடவை அழகையா?
ஆமா, பாரு எப்படி கொசுவோட மாதிரி இருக்கா?
என்னடி நீ கட்டியிருக்க புடவையில எதுவுமே வெளியில தெரியவே இல்லையடி.
தெரியாது தெரியாது, அது எப்படி தெரியும்?
இதை கட்டிக்கிட்டு நீ ரோட்ல போனீங்கன்னா ஒரு மசிராண்டி உன்னை பார்க்கவே மாட்டான். பின்னாடி வீடு வரையும் கொண்டாந்து விட்டுருவான்.
உன்னை யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க, எப்படி பார்ப்பாங்க?
ஆமா, பண்ணி மாதிரி இருந்தா எப்படி பார்ப்பாங்க?
பொம்பளை பிள்ளைன்னா அடக்கு ஒடுக்கமா இருக்கணும். இப்படி தொப்புள் தெரியுற மாதிரி சேலை கட்டலாமாடி?
நல்லா அடக்க உடக்கம். இது என்ன தெரியுமாடி?
ஏ என்ன என்னடி,
இது என்ன தெரியுமா? இது தொப்புன்னு சொல்லாதடி. நான் இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ஏன் அப்படி என்ன பாதிக்கப்பட்ட?
எங்க மாமா சின்ன பிள்ளையில எனக்கு பம்பரம் குத்தி விளையாண்ட இடம் தான் இது.
என்ன பிள்ளை உனக்கு மட்டும்தான் இருக்குமா?
அந்த பம்பரை குத்துனது அந்த குழியில
எனக்கு மட்டும்தான் இருக்குது.
வேற யாருக்குமே இருக்காதா?
யார் தெரியுமா எங்க மாமா?
யாரு?
ஏனப்பட்டி மேஸ்திரி தங்கராசு. பிளாட் ஆளு, ஆள் பிளாட் தங்கராசு.
தங்கராஜா. ஏன் அப்படி தங்கராஜா போய் கல்யாணம் பண்ண நீ?
தங்கமா இருப்பாருன்னு பார்த்தேன். அது தூக்கு குண்டை போடுறதுல இருக்குது. அது குண்டும் வந்த பாடு இல்ல, அந்த குண்டும் போன பாடு இல்ல. அதுதான் இதுல பம்பரம் குத்திட்டாரு.
பம்பர் அங்கதானே குத்துனாரு, கவனமா இருந்துக்க.
ஆமா, கண்டிப்பா கவனமா இருப்பேன்.
ஆமா, அதனால இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையா?
வெள்ளிக்கிழமை. அந்த வந்திருக்கோம். ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும். ஏன்னா பாடி
ஆடி பாடி அதான் சந்தோஷமா இருக்கும்.
ஆடி ஆட்டமாடி பாட்டு பாடின்னு சொன்னடி.
ஆமா, அடியை தேங்காய், எனக்கு ஒரே ஒரு ஆசை.
என்ன ஆசை?
நம்ம நந்தவனத்துல இருக்கிறோம்ல, நம்ம 3 பேரும் பொம்பளை பிள்ளைய தானே.
ஆமா, பொம்பளை பிள்ளைதான் நான் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறலாம். ரெண்டு பேர்த்த சொல்லலாம், உன்னையும் சேர்த்து சொல்லிக்கிறலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இந்த மாதிரி இந்தாக்கா
இந்த இடத்துல சொல்லித்தானே ஆகணும்.
அக்கா இப்ப இந்தாக்கா வழி திரும்ப நம்ம 3 பேரும் பொம்பளை பிள்ளைய தானே.
ஆமா,
அதனால வாங்க போய் எல்லாரும் ட்ரெஸ் அவுத்து போட்டு குளிச்சுட்டு விளையாடுவோமா?
சீ,
இதுல மட்டும் என்ன வந்துருச்சு?
பழக்க உன்னை விட்டு போகுதான் பாத்தியா? பொம்பளை பிள்ளைனா அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு இருக்கணும்.
என்ன பழக்கம்? நான் அச்சம் மடம் ஞான பைப்பு இருக்குதுன்னு சொல்றேன்.
ஏய் பயிர்ப்புடி, பயிர்ப்பு
ஓ, பயிர்ப்புனா என்ன? பைப்பு பைப்பு.
பயிர்ப்பு இரு போடு.
பைப்பு தான் போடணும். உனக்கு பூ போடுறது தெரியல.
நீ நல்லா போடுவ போல.
ஆமா, பூனாதான் எனக்கு அதுக்கு அர்த்தம் சரியா தெரியும்.
பயிர்ப்பு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதான் இருக்கட்டும்.
நீ உள்ள வந்த உடனே ஒரு 45 பேர் உள்ள வந்தாங்க. இந்த முன்னாடி வந்தாங்க பாத்தியா? இவங்க எல்லாரும் தான் உள்ள வந்தாங்க.
ஆமா.
வந்து என்ன சொன்னா தெரியுமா? நீ நல்லா பாடுவியா, உன்னைய பாட சொல்லியிருக்காங்க.
என்னைய பாட சொன்னாங்களா?
ஆமா,
நான் பாடவா?
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாதுன்னு சொன்னா தெரியுமா?
அது பஞ்சு மூட்டை பழகி தோணின்னு எனக்கு தெரியுமே.
ஏய் என்னடி பாடுற பிச்சி?
என்ன அடியே? சீ இடியாப்பா.
பஞ்சு மூட்டை.
பூவே பூச்சூடவா.
என் பால் பீச்சவா.
ஏய் பொம்பளை தானே நீ?
பொம்பளை மாதிரி தானே இன்னைக்கு அப்படித்தான்.
அத்தை மகளே
செப்புச்சலையே
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே.
மாமரத்து கீழே நின்னு
மாமரத்துக்கு கீழே என்ன செய்ய போற? மாங்காய்
மயங்குற நான் உன் முகமும் ஜொலிக்கையிலே.
மாமரத்துக்கு கீழே இருந்து மயங்குனியா?
ஆமா.
இருந்தாலும் பரவாயில்ல, உன்னைய பாக்குறப்ப அந்த ஆசைன்னு சொல்லிடுறோம்ல. அத்தை மகளே என் செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே. மாமரத்து மாங்குருத்து செவந்தது போல
உன் முகமும் ஜொலிக்குதடி, மச்சானாலும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா.
மச்சானாலும் என் மனமும் வலிக்குதடி.
ஓ கண்ணில் ஓர பார்வையில பார்க்காதடா, உள்ளுக்குள்ள ஏங்குற
சாகுதடி உங்காதடி.
மகளே புச்சலையே பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே,
அத்தை மகளே என் செப்பு உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்குலையே. ஆத்தங்கர ஓரத்தில இத்தனைய விட்டு வச்சு உனக்காக காத்திருந்தேன். அடி
நான் உனக்காக காத்திருந்தேன்.
கம்மங்கர ஓரத்தில கண்மணிதான் நானு வந்து கட்டி ஒன்ன அணைச்சுக்கிட்டேன். அடி கட்டி ஒன்ன அணைச்சுக்கிட்டேன்.
நினைச்சு பாருங்க ஒரு
ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் என் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்
நினைச்சு பாருங்க ஒரு நிமிஷம் உனக்கு புரியும்.
என் பாசம். என் அத்தை மகளே என் செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்குலையே.
மகளே பார்த்ததுமே ஆசைப்பட்ட
பள்ளிக்கூடம் போகும்போது உனக்கண்ணு பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே. அடி இன்னும் நானும் மறக்கலையே.
இன்னும் நானும் மறக்கலையே.
நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நல்ல ஒரு பூசை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியும் அடி. இந்த சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமி நினப்பு பல வருஷம். உறவு
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்.
மாமி நினப்பு பல வருஷம். என் அத்தை மகளே
மகளே புச்சலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
உன்னை பார்த்ததுமே மாமரத்து மாங்குளத்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சானாலும்
காத்திருக்கேன் மணிக்கணக்கா வலிக்குதடி.
என் மனமும்
ஓ கண்ணில் ஒரு பார்வையில தான் பார்க்காம
கண்ணீரோட பார்வையில உள்ளுக்குள்ள சாகுதடி உங்காதடி.
மகளே
மகளே என் செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே.
பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அப்படி அதனால வந்துட்டோம்.
அதனால இப்படியெல்லாம் இருந்தாலும் நடந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும் இல்லையா?
ஆமா, ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும்.
விளையாடணும்.
வாங்க விளையாட போறோம். நான் கோகோ, கபடி, கிட்டி புல்லு.
இப்படிலாம் விளையாடலாமா?
யாரு? அட என்னப்பா என்னப்பா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு.
பெண்களுக்கு பிடிச்ச விளையாட்டுனா,
மசத்தை புடுங்குது.
பெண்களுக்கு பிடிச்ச விளையாட்டுனா என்ன விளையாட்டு?
முருகன் பாட்டா?
ஊரை சரியா சொல்லுங்க. தயவு செஞ்சு அந்த ஊரை என்னன்னு
நகரத்துப்பட்டி, கொத்தவரங்காப்பட்டி, கொத்தான்பட்டியா?
என்னைய கேள்வி வச்சுடாதீங்க.
சரி விடுங்க. ஏ இருப்பா, உள்ளூர்கார எனக்கே தெரியாதுன்னா அப்புறம் எங்கே உங்களுக்கெல்லாம் தெரிய போகுது? என்ன பதில் விடுறது? கொத்தரத்துப்பட்டி, கொத்தமுத்துப்பட்டியா? Kottamuthupatti MK star boys அவர்கள் முருகன் பாடலை பாட சொல்லி ரூபாய் 100.
NK star boys.
அச்சிதா நீயே பாடிட்டு வந்துரு. அக்காவுக்கு பிடிச்ச.
முருகன் பாடல் பாட சொல்லியிருக்காங்க.
ஆமா
கண்டிப்பா முருகன் பாடல் பாடியே ஆயிரும்.
ஆமா, கண்டிப்பா பாடியா முருகன் பாட்டா? அழகான முருகனுக்கு எப்படி சூப்பரா பாடுறா?
என்றாலும்.
சரி, போங்க கதைக்கு போயிருவோம்.
அவங்க சொன்ன மாதிரி அந்த பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறம் ஆடிடலாமா?
பாடிடலாமா?
ஏன்னா ஆடினதுக்கு அப்புறம் பாட முடியாது.
ஆத்தாடி
குன்றக்குடி ஊரழகா, குன்றாடு வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா,
எந்தன்
இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, குன்றக்குடி ஊரழகா, குன்றாடு வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கந்தன் கலர் காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்கள் முருகன் போல அழகா, அழகா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குன்றக்குடி ஊரழகா, குன்றாடு வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
குறவள் அழகா அழகா மரத்தோப்புகள் அழகா, ஊர் அழகா, காடு மேல் அழகா, மரத்தோப்புகள் அழகா, குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
ஏறெடுத்து பாடுபட்டு உழவரின் கை அழகா, புவியெடுத்த முளை பழுத்த பொன்மணி கதிர் அழகா, ஏறெடுத்து பாடுபட்டு உழவரின் கை அழகா, புவியெடுத்து முளை பழுத்த பொன்மணி கதிர் அழகா, அறுவடை தொடங்கும் நல்ல மாசமிக்க தை அழகா, தரிசனம் காண வந்த தைப்பூச நாள் அழகா, முருகன் கோவில் அழகா, அதை வணங்கும் வாழ்வு அழகா, தூக்கும் காவடி அழகா, அதை சுமக்கும் தோள்கள் அழகா, மலரா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குன்றக்குடி ஊரழகா, கொண்டாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. மக்கள் குடி காக்கும் இந்த மன்னன் குடி மலை அழகா, வீரப்பனை கைபிடிக்கும் வீரக்குயில் மொழி அழகா. மக்கள் குடி காக்கும் இந்த மன்னன் குடி மலை அழகா, வீரப்பனை கைபிடிக்கும் வீரக்குயில் மொழி அழகா, குன்றக்குடி போகு வந்து காரைக்குடி வழி அழகா, ஒளி ஒளி பறக்கு வந்து குன்றேறும் படி அழகா, படிக்கும் படி அழகா, அதை பாடி நடப்பதழகா, காவடி ஆடுது அழகா, அதை காணவே வந்தவர் அழகா, முழுதா இரவா அழகா, பொன்வேல் சிந்தும் மொழி அழகா, குன்றக்குடி ஊரழகா, கொண்டாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் தோப்பழகா, கண்ணன்கடல் காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்கள் முருகன் கோலக அழகா, மலரா நிலவ அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குன்றக்குடி ஊரழகா, கொண்டாடும் வேலழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, இந்த குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
ஏய், நாங்க ஆடுனா காலையில சம்பளம், நீ ஆடுனா மசுரா கிடைக்கும். இந்த ஆட்டம் ஆடுற, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு நீ டிஸ்டர்ப் பண்ற?
ஏ, நானும் பாத்துக்கிட்டேன், வர நாடகம் ஃபுல்லா ஆடுவாரு.
இந்த ரசனை இருக்கணும், ரசிகர்கள் அப்படி இருக்கணும்.
அவன் பாட்டுக்கு கூத்தாட்டம் போடுறானா, அவன் எவ்வளவு பெரிய ரசனை
பக்தியில ஆடுறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? உங்க பக்தியில ஆடிட்டு இருக்காங்க. அதனால ஒரு நாள் ஆட்டம் வந்ததுக்கு அப்பாவுக்கு தெரியாம வந்துட்டோம்.
அதனால
தெரியாம எப்படியோ ஆடிக்கிட்டு தான் நல்லா இருக்குமா? ஒரு நாலு ஆட்டம் மட்டும் ஆடிட்டு நீ ஆட மாட்டேன்னு உள்ள சொல்லிட்டு வந்த.
நான் தெரிஞ்சுக்க, நான் ஆடவே மாட்டேன்.
இவர் ஆட இங்க வைக்கிறோம்.
ஆடலானே,
ஆடலாம் தானே?
ஆட சொல்லுவீங்களா? உங்க ரெண்டு பேரும் ஆட சொல்லுவேன். நான் ஆடினேன்
ஆடணும் இல்ல, நானே ஆடுறல, அப்ப ஆடணும்.
டான்ஸா இந்த மடிச்சு கட்டிட்டு வர்றேன். இந்த பொம்பளை வேஷம் போட்டு நிக்கிறேன், இறங்கிட மாட்டேன்.
அதனால மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், சின்ன பொண்ணு பார்க்கலாமா இந்த சீமையோட கதை இருக்கு.
மண்ணுலையும் அமிலையும் இந்த மக்களோட கதிலையும் அப்படி.
நீங்க தான் தனியா ஆடுவோம். வாங்க. ஆடுன்னு சொல்லிட்டீங்கல்ல, என் ஆட்டத்துக்கு நீங்க ஈடு கொடுத்துட்டீங்களா?
இப்ப தனியா ஆடணும்.
நான் தனியா ஆடுறேன்.
சரி, தனித்தனியா ஆடுறேன். அப்படி கிடையாது, தனித்தனியான எனக்கு நேரம் ஆகக்கூடாது. முதல்ல நான் ஆடுவேன், ரெண்டாவதா இந்த புள்ள ஆடும், மூணாவதா நீ ஆடணும்.
சரி, ஓகே. இப்ப நீங்க ஆடுங்க,
சரியா? அதே மாதிரி ஆடணும்.
அதே மாதிரி ஆடுங்க.
வாக்க வரப்பு பாட்டு பாடம் ஒண்ணு, வண்டிய வறுத்து ஆட்டம் போடும். வாக்க வரப்பு பாட்டு பாடம் ஒண்ணு, வண்டிய வறுத்து ஆட்டம் போடும். நான் எப்படி ஆடுறேன், நீ எப்படி ஆடுற?
ஏண்டி
ஆடுற மாதிரி அதான் பேச்சு.
இங்கே நாங்க எப்படி ஆடுறோமோ அதே மாதிரி நீ ஆடணும்.
இப்ப உங்களை தூக்கி ஆடுவா
உங்களை தூக்கி ஆடலாம்.
இல்ல, உங்களோட தூக்குறா.
இங்க பாரு, நான் சொல்றேன் கேள்றேன். நாங்க எப்படி ஆடுறோமோ அதே மாதிரி நீ ஆடணும். சரியா?
ஆடுங்க.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிறப்பான முறையில் வாசிக்கணும்.
ஆ
இப்ப நாங்க என்ன ஆடுறோமோ அதே அப்படி ஆடுவான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா,
சரியா?
பூஜை பண்ண சொல்லியிருக்கா.
கோடை கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவத்திலே ஆடி வரே. கோடை கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவத்திலே ஆடி வரே. தானே தன்னாலே அடி எடுத்து காலு ரோட்டு.
அதெல்லாம் முடியாது.
நடுவுல வந்து ஆடுறீ முதல்ல.
உனக்கு ஆடணும் அவ்வளவுதானே தா.
நான் எப்படி ஆடணும்?
இப்ப இந்த ஆடுறேன் பாருத்தா.
ஆடு.
ஆடு, அடிங்க. ஏய், அடிங்க. ஏய், அடிங்க. ஏய், அடிங்க. ஏய், அடிங்க.
நீ ஆடுறே.
அடி, அடி, அடி. ஏய், ஏய், இவங்க சதி பண்றாங்க. ஏய், இந்த பிள்ளை இருக்காங்க.
அடி லூசு, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு பாரு. எப்படி வாசிங்க?
சதி பண்றீங்க. ஏய், வாசிங்கடா.
தாளக்காரர் எப்படி வாசிக்கிறாரு பாரு.
ஏய், உங்க அப்பா ஏய், வாசிடா, ஏய். ஏய், மிருதங்கம். உன் மிருதங்கம் போய் சேராது.
வாசிக்கிறாரு, எப்படி வாசிக்கிறாரு பாரு.
ஏய், வாசிங்கடா.
எப்படி காது உங்களுக்கு கேக்குதா இல்லையாங்க?
ஏய், ஆடு. ஆட, ஆடு, ஆடு, அட, போயா, ஆட மாட்டேங்குது, வந்து.
ஏய் சரி, மரியாதையா அப்ப எப்படி உள்ள போனியோ அப்படியே வந்துரு வெளியில சொல்லிவிட்டு. நீ என்ன பண்ணிட்டு போனாலும் சரி, உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டான். ஆன்சியா கரைச்சு குடிக்கிற நீ நீங்க சிக்கிற பாரு. ரொம்ப நாள் சிக்குவானே நினைச்சுக்கிட்டு இருந்தே, வா.
ஏய், இல்லப்பா, அவங்க வாசிக்க மாட்டாங்க.
உனக்கு அடுத்து கேட்கலையா?
எனக்கு கேட்கல. ஏய், நீ ஆடுதா.
ஒழுங்கா வாசி.
நீ ஆடு.
ஆடவா?
ஆடு. அடுத்து ஆடு, ஆடு.
கூடலூர் குண்டமல்லி வாட பிடிக்க வந்தவல்லி ஆசை கொத்தமல்லி பாப்பா கொஞ்சம் தள்ளி.
கூடலூர் குண்டுமல்லி
இப்ப பாரு. வாசியா.
ஆடுறே.
ஏய், நானா உன்னை புழக்காம இருக்க மாட்டேன். நீ வாரு.
தாளக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாசிக்கிறா, நீ அவரை போய் வாசி.
நீ சிரமப்பட்டு நீ எங்க வாச?
கையே வலிக்குது.
ஏ, நீ
கையா வலிக்குதா?
ஐயா வலிக்குது உனக்கு. என்ன வலிக்குது?
அதெல்லாம் இங்க பாரு. ரொம்ப நேரம் விளையாண்டோம். அப்பாவுக்கு தெரிஞ்சு அடிச்சு போட்டுருவாரு. அப்பாவுக்கு தெரியாம வந்தோம்ல, தெரியாம ஓடிடுமா?
ஆ, தெரியாம ஓடிடும்.
வாங்க விளையாடலாம்.